எட்டாம் இடத்தை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது நிச்சயம் வந்து வெளிநாடு பயணத்துக்கான அமைப்பை தேடி வரும். நீங்க போவீங்க. ஏன்னா அஷ்டமத்து சனி கண்டு ஒரு பய உணர்வு கொடுத்துருக்கோம். ஏன்னா கண்டகத்திலே நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேமிலியில வந்திருக்கும். ரொம்ப நெருங்கிய உறவு நிலைகள்லாம் ரொம்ப பிரிவினையும். ஓம் சரவணபவா. கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இவ்வளவு நாள் வந்து பதினொன்றாம் இடத்துல குரு இருந்தாரு. கடந்த இரண்டரை வருடமா அஷ்டமத்து சனிலையும் ரொம்ப பெரிய அவமானங்கள், வேலை இழப்பு இதெல்லாம் நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. ரொம்ப நெருங்கிய உறவு நிலைகள் எல்லாம் கூட இழப்பெல்லாம் சந்திச்சு அதெல்லாம் மீண்டு வந்திருக்கீங்க. இந்த காலகட்டத்துல குரு கொஞ்சம் சாதகமா இருந்ததுனால ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு ஆறுதலா ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். இந்த காலகட்டத்துல உங்கள் ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிற இந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போறாரு. இந்த குரு பகவானோட பார்வை நிச்சயம் நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடத்தையும் அதே போல எட்டாம் இடத்தையும் பார்வையிட போறாரு. இதனால என்ன பலன்? நிச்சயமா அஷ்டமத்து சனியில தீராத நோய் ஏதோ ஒரு பிரச்சனையில ஆட்கொண்டிருந்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்து சுகஸ்தானத்தை குரு பார் பார்வையிடுறதுனால அதுக்கான அமைப்பு, அதுக்கான மருத்துவ ரீதியான ஒரு வழி வழிகாட்டியா இந்த குரு இருக்க போறாரு. நல்ல ஒரு தெம்பா வந்துருவீங்க. உடல் ரீதியான ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா சரி சரியாயிடும். விரயத்துல குரு வர்றதுனால சுப விரயங்களையும் கொடுக்கும். ஏன்னா நாலாம் இடத்தை பாக்குறதுனால லோன் எல்லாம் வாங்கி வண்டி வாங்குறதுக்கான அமைப்பு, டூ வீலரோ இல்ல பிஸ்னஸுக்கு வேண்டிய ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ நீங்க தாராளமா இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு அது வந்து வேலைக்காக வேணும், அது தேவைக்கு நிச்சயமா தேவை அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியங்க. ஆடம்பரம்னு ஒண்ணு இருக்கு, தேவைன்னு ஒண்ணு இருக்கு. தேவைக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா நீங்க வாங்கலாம். ஏன்னா ஆறாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். ஒரு சேர நாலையும் ஆறையும் பார்க்கிற ஒரு விஷயம். ஆஹ் வண்டி, வாகனம், வீடு, வசதி வாய்ப்புக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அவர் வந்து லோனை ரொம்ப எளி எளிமையா வந்து கொடுத்துரும். அதனால அதுக்கான வழிமுறையே கொடுத்துரும். அதனால நீங்க சிக்கிடுவீங்களா, அதனால நமக்கு பிரச்சனை வருமா அப்படிலாம் அவசியம் இல்லை. ஏன்னா அஷ்டம சனியை கடந்துட்டீங்க, மிகப்பெரிய விஷயம். கண்டக அஷ்டத்தை அஷ்டமத்தை வந்து நீங்க கடந்து வந்தது. இந்த காலகட்டத்துல இந்த குருவால பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்க கொடுக்காது. உங்கள் ராசிக்கு அவர் பாக்கியாதிபதி. ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் ஆறுக்குரியவர் மட்டும் இல்லை, அவர் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியும் கூட. அதனால இந்த காலகட்டத்துல அவர் பாக்கியம் கிடைக்க வேண்டிய பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும். எது மூலியமா கொடுக்கும் அப்படின்னா நாலாம் இடத்தை பார்க்கறதுனால இது மூலியமா உங்களுக்கு நிறைய ஆஹ் சொத்து பத்துக்கெல்லாம் சேர்றதுக்கு, இடம், நிலபுலங்கள் வாங்குறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல வரும். அதே மாதிரி ஆஹ் மாணவர்கள் வந்து கல்வி ஒரு மந்தமா இவ்வளவு நாள் இருந்திருப்பீங்க, தேவையில்லாத ஒரு சேர்க்கையெல்லாம் இந்த அஷ்டம சனியில வந்திருக்கலாம், காதல் வயப்பட்டிருப்பீங்க, தேவையில்லாத குழந்தைங்களை வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால கல்வியை பாதிச்சிருக்கலாம். இதெல்லாம் இந்த குரு பார்வை நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஆஹ் நிச்சயம் கல்விக்கான ஒரு மேன்மையை வந்து இந்த காலகட்டத்துல சந்திக்கலாம். அதே போல வெளிநாடு பயணம், எட்டாம் இடத்தை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது நிச்சயம் வந்து வெளிநாடு பயணத்துக்கான அமைப்பை தேடி வரும். நீங்க போவீங்க. ஏன்னா ஜலராசியில சனி பகவான் இப்ப மாறி இருக்கிறது. உங்கள் ராசி ஜலராசியும் கூட. அதனால இந்த சேர்க்கை சனி சந்திரன் திரிகோணத்துல அமையிறது, ஜலராசி தொடர்புகள் வர்றதுனால நிச்சயமா வெளிநாடு முயற்சி பண்ணீங்கன்னா இந்த காலகட்டத்துல அதுக்கான அமைப்பு வந்துடும். ஏன்னா அவங்க குடும்பத்தாரை விட்டு பிரியறதுக்கான அமைப்பு இந்த விரய சனி விரய குரு பா பார்வை வந்து எட்டாம் இடத்துல விழுறதுனால உங்களுக்கு அமைப்பு வரலாம். பரிகாரம் வழிபாடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது வராரு. அதனால கேது மாற்றமும் இதுல கவனம். அதனால குரு பயிற்சி மட்டும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை, மற்ற கிரகங்களையும் சேர்த்து ஒருங்கிணைச்சு உங்கள் ராசிக்கு ஒட்டுமொத்தமா இந்த வருட பலனை நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்றேன். இரண்டுல உங்களுக்கு கேது இருப்பது தேவையில்லாத ஆஹ் பிரச்சனைகளை வந்து குடும்ப ரீதியா சின்ன சின்ன பிரச்சனைகள் குழப்பத்தை வந்து கேது கொடுத்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதனால வாக்கால வந்து சில பிரச்சனைகளை வரலாம். அதனால வார்த்தையை வந்து பார்த்து தேவையா வந்து பயன்படுத்துங்க. அதிகமா வந்து பேச வேண்டியதில்லை. குடும்பத்தாரை வந்து தேவையில்லாம எடுத்தறிஞ்சு பேசுவதும் ஆஹ் அதெல்லாம் வந்து பெரியவங்களை வந்து தேவையில்லாம பேசுறதும் உங்களுக்கு பிரச்சனையை வந்து கொண்டு வந்து நிறுத்திடும். அதே மாதிரி வேலை வேலை செய்யற இடத்துலயும் சரி ரொம்ப கவனமா வார்த்தைகளை விடணும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால ஒரு சில சிலுமிஷத்தை வந்து அவர் செய்வாரு. வார்த்தை ஜாலத்தை வந்து ரொம்ப ஏற்படுத்தி நம்மளை சிக்கல்ல சிக்கி விட்டுருவாரு. அதே மாதிரி உணவு சம்பந்தமான விஷயம் நிச்சயம் உங்கள் ராசிநாதர் சந்திரன் அப்படின்றதுனால இரண்டுல கேது இருப்பது உணவு வந்து ரொம்ப கவனமா எடுத்துக்கணும். பழைய இதெல்லாம் வந்து எடுத்துக்காம ரொம்ப நல்ல உணவு வந்து மேற்கொள்ளுங்க. கெட்டு போன பொருளெல்லாம் அதை தேவையில்லாம சாப்பிட்றதுக்கான அமைப்பெல்லாம் வரலாம், அதெல்லாம் கவனமா பாத்துக்கோங்க. இதுவே போதுமானது. அதே போல வந்து விநாயகர் வழிபாடு இரண்டுல சின்ன சின்ன விஷயங்களை அவர் கொடுக்கறது. அதே போல எட்டுல ராகு வரப்போறாரு. அதனால நிச்சயம் வந்து பிளட் டொனேட் வந்து இந்த இந்த காலகட்டத்துல வந்து நீங்க கொடுங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல இதை கொடுத்துருங்க. இந்த அஷ்டமத்து சனியும் விலகி இருக்குது. இந்த காலகட்டத்துல நீங்க ரத்த தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. எட்டுல இருந்த ராகுக்காகவும் இந்த ஒரு பரிகாரமா நான் சொல்றேன். அதே போல உங்கள் ராசியிலேயே வந்து செவ்வாய் நீச்சமா இப்போ இந்த குரு பயிற்சி ஆகிற காலகட்டத்துல கோச்சார செவ்வாய் உங்க ராசிக்குள்ளேயே நீச்சமா இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்க கொடுப்பது ரொம்ப சிறப்பான ஒரு பரிகாரமா நான் சொல்லுவேன். சிம்ம ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு ரொம்ப சிறப்பான பலன்ங்க. பதினொன்னுல எந்த கிரகம் இருந்தாலும் ரொம்ப சிறப்பு. இதுல குருவே பதினொன்னுல ஸ்தான பலத்தோட நல்ல பலன். என்னொன்னு சொல்லணும் அப்படின்னா கடந்த காலம் வந்து கண்டக சனியா வந்து கடந்து வந்திருக்கீங்க. அதே போல இனி வர காலகட்டம் அஷ்டமத்து சனி கண்டு ஒரு பய உணர்வு கொடுத்துருக்கோம். ஏன்னா கண்டகத்திலே நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேமிலியில வந்திருக்கும். ரொம்ப நெருங்கிய உறவு நிலைகள்லாம் ரொம்ப பிரிவினையும் இழப்பும்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய துரோகத்தெல்லாம் பார்த்த ஒரு ராசி வந்து சிம்ம ராசி. இதுல அஷ்டமத்து சனி வேற நடந்துட்டு இருக்கு. இப்ப அது மாறி இருக்காரு, மார்ச் மாதம் தான் மாறினாரு. இந்த காலகட்டத்துல இந்த குரு பயிற்சி இதுதான் பெரிய சாதகம். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து அதே போல உங்கள் ராசிக்குள்ள கேது வரப்போறாரு. குரு பயிற்சி ஆகி ஒரு நாலு நாட் நாட்கள்ல வந்து ராகு கேது பயிற்சி. உங்கள் ராசிக்குள்ள ராகுவும் ஏழுல ஆஹ் உங்கள் ராசிக்குள்ள கேதுவும் உங்கள் ஏழில் வந்து ராகுவும் மாறு மாறுவது வந்து ஏற்கனவே சனி இப்பதான் ஏழுல இருந்து நகர்ந்தாரு. இப்ப ராகு வந்து அமர்வது ஒரு ஒரு பய உணர்வு வந்து நிச்சயம் உங்களுக்கு ஒரு எல்லா ராசி பலனும் கேட்கும்போது உங்களுக்கு கொடுக்கலாம். இருந்தாலும் குரு பார்வை உங்களுக்கு பதினொன்னுல இருந்து குரு பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கறது ஆஹ் உங்களோட பிரச்சனைகள் வந்து நிச்சயமா வந்து விலகிடும். அதனால ஆஹ் இதை கண்டு ராகு இருந்துட்டாருன்ற ஒரு பய உணர்வு வேண்டியதில்லை. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்குள்ள கேது வருவது, குரு பதினொன்னுல இருந்தாலும் ஒரு மனமகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து ஐந்தாம் இடம், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை வந்து பாக்குறது வந்து சிறப்பான பலன். அதனால மனமகிழ்ச்சிக்கு ஒரு குறையும் இருக்காது. பதினொன்னுல அதுவும் எந்த ஸ்தானத்துல இருந்து பாக்குறாரு, பதினொன்னுல இருந்து வெற்றி ஸ்தானத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம், ராகு கேது சஞ்சாரம் வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே கேது வர்றது ஒரு சில மன இறுக்கத்தை கொடுக்கும். அதனால ரொம்ப ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள அடிக்கடி வந்துருவீங்க. நல்லா இருக்கு, நல்லா போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு மன இறுக்கம், பழைய விஷயங்களோ இல்ல எதிர்காலத்தை நினைச்சோ ஏதோ ஒரு மன இறுக்கத்தை வந்து திடீர் திடீர்னு கொடுத்துட்டு போகும். அதனால அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. அதுக்கு ஒரே விஷயம், இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்றதை விட நீங்க வந்து ஆன்மீக சம்பந்தமான ஒரு தேடலை வந்து இந்த இந்த காலகட்டத்துல நீங்க எடுத்துக்கணும். மனோ ரீதியான தியான பயிற்சியை மேற்கொள்றது ரொம்ப சிறப்பு. அது அதெல்லாம் நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா இந்த கேது பிடியில நீங்க எப்பவுமே கிரகங்களுக்கு வந்து அது பிடியில நம்ம சிக்க கூடாது. அதை வந்து நம்ம கிரகங்களை நம்ம கண்ட்ரோல்ல நம்ம வச்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு முறை அதுதான். அந்த கேது முக்கியமா ராகு கேது வந்து அதுங்க வந்து அதுங்க அவங்களோட நம்ம வந்து கட்டுப்படாம அவங்க வந்து நம்ம கட்டுப்படுத்துற மாதிரி கொண்டு வரணும். அப்படி என்ன பண்ணணும், கண்டிப்பா வந்து சந்திரனை வந்து மனோகாரகர் சந்திரனை அவர் ஆட்கொள்வது, மனோ ரீதியான இறுக்கத்தை போக்குறதுக்கு ஒரே ரெமெடி என்னன்னா ஆஹ் தியான பயிற்சி பண்றது. அதே போல மன ரீதி மனசை வந்து எப்பவுமே ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு பயணங்களையும் ஆன்மீக சிந்தனையும் வந்து உங்க மனசுல எப்பவுமே இருக்கணும். இதெல்லாம் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அந்த கேது நிச்சயம் உங்களை வந்து ஒண்ணும் பண்ணாதுங்க. அது ஒரு கேது வந்த போக்குல அது அடுத்த ராசியை கடந்து அது போயிடும். அதனால மன சம்பந்தமான பிரச்சனை. இன்னொன்னு ஆழ்மனதை குறிக்கிற ஐந்தாம் இடத்தை குரு பாக்குறாரு. அதனால குரு ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் இந்த சந்திரனான மனோகாரகர் சந்திரனை வந்து கேது ஆட்கொள்றதுனால இந்த ஒரு விஷயம் ரெண்டு ரெண்டுத்துக்கும் ஒரு போராட்டம் வந்து நடுவுல இருக்கும். குரு பார்வை இருந்தாலும் கேது நைசர்கிய பலத்துல கேது தான் வலிமை, அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த வலிமை பொருந்திய கேது வந்து ஆட்கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட குரு பார்வை இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்துக்காக இதை நான் வந்து முக்கியமா இதை வந்து நான் குறிப்பிட்டு சொல்றேன். அதே போல ராகு ஏழுல இருந்தாலும் குரு பார்வை ராகுவை பாக்குறாரு. சின்ன சின்ன ஒரு மனக்கசப்பு நண்பர்கள் மத்தியிலையும் அதே மாதிரி கணவன் பார்ட்னர்ஷிப்ல வந்து உங்களுக்கு ஒரு விஷயங்களை வந்து கொடுக்கலாம். ஒரு சில மன கருத்து வேறுபாடு கொடுக்கலாம். குரு இருப்பதனால அதுக்கான தீர்வும் உடனே வந்துடும். இருந்தாலும் கவனமா வந்து இனி ப பழசு வந்து சனி இருந்த ஒரு தாக்கத்தை வந்து இனி வராத மாதிரி நீங்க பாத்துக்கிறது உங்களுடைய ஆஹ் கவனம் தான் இதுல ரொம்ப முக்கியம். விழிப்புணர்வு நிலையோட நீங்க கடந்து போறது இது முதல் விஷயம். அதே போல ராகுக்கு உங்களுக்கு ஏழுல ராகு இருப்பதனால நீங்க கண்டிப்பா வழிபடுற வேண்டிய தெய்வம் வந்து துர்க்கை அம்மனை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதே போல சந்திரனையும் இவர் வந்து ஆட்கொண்டிருக்கிறாரு. அதே மாதிரி கிரிவலம், உங்கள் ராசிநாதர் சூரியன் அப்படின்றதுனால அண்ணாமலை கிரிவலம், அண்ணாமலையாரை வந்து கிரிவலம் மேற்கொண்டு நீங்க வந்து தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டத்துல. அதே போல ஐந்தாம் இடத்தை நான் பாக்குறதால ஏற்கனவே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை ஆஹ் ஒரு பாக்கியம் வந்து இந்த நேரத்துல வந்து கிடைச்சிரும். அதே போல நீண்ட நாள் குழந்தைங்களால மன வருத்தம் இருந்த சிம்மராசினியர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தீர்வு வந்து ஐந்தாம் இடத்தை குரு பார்வையிடுறது ரொம்ப சிறப்பு. அதே போல உங்களோட முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார், மூணாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். உங்க முயற்சியெல்லாம் வெற்றி, அடுத்தடுத்து வெற்றி. அதனால நீங்க வந்து என்னதான் வெற்றி ஸ்தானங்கள் எல்லாம் பண்ணாலும் இந்த கேது உங்களுக்கு எதுவுமே இல்லாத ஒரு வெற்றிடமா ஒரு விஷயத்த வந்து அப்பப்ப கொடுத்துட்டு போகும். அதனாலதான் அதெல்லாம் நீங்க அனுபவிக்கிறதுக்கு மன மகிழ்ச்சியை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்க மன ரீதியான ஒரு பயிற்சியை மேற்கொண்டு நீங்க அதை சரி பண்ணிக்கிட்டாலே ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல குழந்தைங்களாம் நல்லா படிக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல வரும். முக்கியமா வந்து காதல், அதே போல நண்பர்கள் மத்தியில புதுசா நண்பர்கள் வராங்க. ஏன்னா ஏழுல இப்ப ராகு வராரு, அஷ்டமத்து சனி வேற இப்ப போயிட்டு இருக்கு. அதனால புதிய நண்பர்கள் யாரையும் நம்ப வேண்டாம். ஆஹ் இருக்கிற ஒரு விஷயம் ஏற்கனவே இருந்த ஒரு நம்பிக்கைக்குரியவர்களை நீங்க பேசலாம், நம்பலாம். புதுசா நண்பர்கள் வராங்க அப்படின்னா அவங்ககிட்ட ரொம்ப முழுமையா நம்பி அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது இல்லை. அதே மாதிரி அவங்கள்ட்ட ஒரு லிமிட்டா இருந்துக்கோங்க. பிசினஸ் ரீதியா நீங்க பழகுறீங்களா அதோட லிமிட்டா இருந்துக்கோங்க. அது ரொம்ப க்ளோஸா வந்து நீங்க யார்கிட்டையும் ஆக வேண்டிய அவசியம் இல்லை இந்த காலகட்டத்துல. இன்னும் ஒரு ஒண்ணு ஒன்றரை வருடம் நீங்க கடந்துட்டீங்களாலே இந்த ராகுவும் மாறிடும், அந்த சனி பகவானோட சஞ்சாரமும் கொஞ்சம் மூவ் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருந்து போனாலே போதும். குரு சாதகம், அது வந்து மாற்று கருத்தே இல்லை. குரு குரு வந்து பதினொன்னுல இருந்து ரொம்ப சாதகமான பலனை தான் தரப்போறாரு. நான் சொன்ன மாதிரி கிரிவலம் போறதும் தியான பயிற்சி, இந்த பௌர்ணமி நிலவ தியான பயிற்சியும் கிரிவலமும் செல்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை வந்து கொடுத்துருவாங்க.